ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு கிருத்திகை நட்சத்திரம். என்ன விசேஷம்னா, ஆலிநாடன், கலியன், நாலுகவி பெருமாள், அருள்மாரி, மங்கையர்கோன், பரகாலன், நீலன் என்று பல பெயர்களை உடைய கிபி எட்டாம் நூற்றாண்டில் கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை பௌர்ணமி திதி கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்குறையலூர் என்ற ஊரில் ஆலிநாடுடையன் வள்ளித்திரு தம்பதிகளுக்கு விஷ்ணுவின் சார்ங்கம் என்னும் வில்லின் அம்சமாக பிறந்த திருமங்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். இன்றைக்கி அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? பன்னெண்டு ஆழ்வார்களில் இவர் தான் பன்னெண்டாவது ஆழ்வாராக போற்றப்படுறாரு. இந்த பன்னெண்டு ஆழ்வார்கள்லையும் மேக்சிமம், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று, அதாவது பெரிய திருமொழி ஆயிரத்தி எண்பத்தி நாலு, திருக்குறுந்தாண்டகன்றதுல பேரில் இருபது பாடல்கள், திருநெடுந்தாண்டகம் முப்பது, திருவழுக்கூற்றறிக்கைன்ற ஒரு பாடல், சிறிய திருமடல் எழுபத்தேழரை, பெரிய திருமடல் நூற்றி நாற்பத்தி எட்டரை, மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று பாடல்களை பாடியுள்ளார். நூற்றி எட்டு திருப்பதிகளில் எண்பத்தேழு திருப்பதிகளை சேவிச்சிருக்காரு. சேவிச்சதும் இல்லாத பெருமாளை பற்றி பாடியிருக்காரு, அந்தந்த ஊர் பெருமாளை பற்றி. இவரோட தந்தை சோழ ராஜாவுக்கு சேனை தலைவர்களில் ஒருத்தராக இருந்தார். அவர் பிறந்தப்போ நீலன்னு பெயரிட்டாங்க. அவரோட அப்பா சேனை தலைவராக இருந்ததுனால போர் பயிற்சி பெற்று அரசனுக்காக பல போர்களில் வெற்றி பெற்று மகிழ்விட்டதினால் திருமங்கை நாட்டின் மன்னனாக பரகாலன் என்ற பெயரோட முடிசூட்டப்பட்டார். இப்போ இருக்கிற திருநகரி தான் அப்போ திருமங்கைன்ற தேசமாக இருந்தது. அந்த நாட்டுக்கு சிற்றரசனாக ஆண்டு வந்தார். அவருக்கு பர பரகாலன்ற பெயர் சூட்டினாங்க. சிற்றரசன் என்ற முறையில் சோழராஜாவுக்கு கப்பம் செலுத்திட்டு வந்தார். இப்போ அன்னங்கோயில் என்று அழைக்கப்படுற திருவெள்ளக்குளம் என்ற திருப்பதியில் உள்ள தாமரை பொய்கையில் நீராட வந்த தேவமாதர்களில் ஒருத்தி மற்றவங்களை விட்டுட்டு தனியாக நின்றுட்டா. அந்த குளத்துல குமுத மலர் பறிச்சுட்டு போது அவங்க தேவமாதர்கள்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து வைணவத்தை உயர்த்தணும் பார்த்துட்டு தன்னை பாதுகாக்க வேண்டினான். அவரும் அதுக்கு செஞ்சு அவர் வீட்டில் அழைச்சிட்டு போய் குமுதவல்லின்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். ஒற்றர்கள் மூலம் குமுதவல்லியோட சிறப்பழகையும் பற்றிய அந்த மங்கை மன்னன் அவரோட வைத்தியர்கிட்ட போய் செஞ்சு அவர் இந்த குமுதவல்லியை தனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொடுக்குமாறு வேண்டினார். ஆனால் அந்த குமுதவல்லி பஞ்ச சம்ஸ்காரம் என்ற ஐவகை சிறப்புடைய வைணவரை தவிர நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. குமுதவல்லியோட அழகை கண்டு அவருக்கு காதலாகி போன திருமங்கை ஆழ்வார் திருநறையூருக்கு சென்று அந்த ஊரில் கோயில் கொண்டுள்ள நம்பியிடம் வந்து திருவாகி திருச்சங்கிலச்சனை மற்றும் திருக்கண்ணபுரத்தில் போயிட்டு அங்கே திருமந்திரோபதேசம் பெற்றும் பன்னிரெண்டு திருமண் காப்புகள் இணைந்து திருமங்கை மன்னன் குமுதவல்லியிட்ட மீண்டும் சென்று கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டார். ஆனால் குமுதவல்லி கண்டிஷன் போட்டா, ஆயிரத்தெட்டு வைணவர்களுக்கு நாள்தோறும் ஓராண்டு காலம் அமுது செய்வித்து அவர்கள் போஜனம் செஞ்ச சேஷத்தையும் அவர்கள் திருவடிகளை விளக்கிய நீரையும் உட்கொண்டால்தான் மங்கை மன்னனை மனம் புரிவேன்னு சொல்லி குமுதவல்லி சொன்ன உடனே அதுக்கும் சம்மதிச்சு திருமங்கை குமுதவல்லியை கல்யாணம் பண்ணிட்டார். இப்போ இருக்கிற மங்கை மடன்ற ஊரில் வைணவர்களுக்கு உணவளிக்க ஏற்பாடு செஞ்சு பெருந்தோட்டம் நிறுவி அதில் வாழை முதலான காய்கறிகள் அனைத்தும் வச்சு திருமங்கை மன்னர் வைணவ அடியார்களின் பூசணையை சிறப்புற நடத்தி வந்தார். இதுக்காக நிறையா செலவாயிட்டதுனால அவரால் கப்பம் செலுத்த முடியாமல் போயிடுச்சு. அரசன் அமைச்ச ஏவலாளர்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க சம தாமதிச்சதுனால அரசன் தன் சேனை தலைவனை அனுப்ப அவன் இவரை பிடிக்க முயலையில் இவர் ஆடல்மான்ற தன்னோட குதிரை மீதேறி அவரை போரிட்டு அவனை துரத்தி விட்டுட்டார். உடனே ராஜா சோழ நாட்டு ராஜாவே வந்து பெரிய படையோட இவரை எதிர்த்து வந்தார். ஆனாலும் இவர் உடலை ரொம்ப பெரிய சண்டை போட்டார். சோழ நாட்டு ராஜாவால் இவரை எதிர்த்து போராட முடியாதனால நைச்சியமாக அவர்கிட்ட பேசி அவரை பாராட்டுற மாதிரி கூட்டுன்னு போயிட்டு அருகில் இருந்த அமைச்சரோட அமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. கனவுல காஞ்சி பெருமாள் வந்து ஒரு வேகவதி ஆற்றங்கரையில் ஒரு இடத்துல செல்வம் புதைஞ்சு கிடக்கிறத அவருக்கு சொல்ல, அவரும் வந்து அமைச்சர்கிட்ட சொல்லி அமைச்சரும் அவரும் அந்த காஞ்சிபுரத்துக்கு போய் அந்த வேகவதி ஆற்றங்கரையில் அவர் காட்டின இடத்துல அந்த நிதியெல்லாம் எடுத்து தோண்டி எடுத்தாங்க. கப்பம் பணத்தெல்லாம் கட்டிட்ட அப்புறம் மீந்ததை வந்து அடியார்களோட பூசைக்கு பயன்படுத்தினார். அரசன் இந்த வரலாற்றை அறிஞ்சு இவர்கிட்ட இந்த கப்ப பணத்தை திருப்பி அனுப்பி மறுபடியும் அடியார்களோட பூஜைக்கு உதவினார். ஆனாலும் நிறைய பொருள் இந்த அடியார்கள் பூஜைக்கு தேவைப்பட்டதுனால அவரோட தோழர்களான நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாளூதுவான், தோலா வழக்கன் என்ற நாலு நாலு பேரோட துணை கொண்டு வழிப்பறியெல்லாம் செஞ்சு பொருளிட்ட முற்பட்டார். இவரோட அடியார்க்கு அடியை கண்ட அளவிலா இன்புற்ற இறைவன் இவருக்கு அருள் புரிய எண்ணி திருமண கோலத்தில் சிறந்த அணிகலன்களோட தன்னோட தானும் தன் மனையாளுமாக இவர் பதுங்கி நிற்கும் வழி வந்தார். திருமணங்கொல்லை என்ற ஊரில் ஒரு அரச மரத்தடியில் பதுங்கி இருந்த அந்த பரகாலர் அவர்களை தன் துணைவர்களுக்கு உதவி கொண்டு வழிப்பறி செஞ்சார். அப்போது மணமகன் காலில் இருந்த மோதிரம் கழற்ற முடியாமல் போச்சு. தன்னோட பல்லால் அதை கடிச்சு வாங்க பெருமான் மருமகனான பெருமான் இவரை கலியன் என்று பெயரிட்டார். பறித்த பொருட்களெல்லாம் மூட்டையாக கட்டி அதை எடுக்க முற்பட்ட போது மூட்டை வந்து அதை எடுக்க முடியாமல் ஆச்சு. அப்போ பரகாலர் மணமகன் மணமகன்கிட்ட என்ன மந்திரம் செஞ்ச, இது மாதிரி தூக்க முடியலன்றதுக்கு வா கிட்ட வா உனக்கு அந்த மந்திரம் சொல்கிறேன்னு சொல்லி அவரை அருகில் அழைத்து பெரிய திருமந்திரம் என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை இவருக்கு உபதேசித்து பெரிய திருவடியின் மேல் பிராட்டியுடன் இவர் முன் தோன்றி அருளினார்.
மெய்ப்பொருள் உணர்ந்த தெளிந்த பரகாலர் இறைவனை நோக்கி வாடினேன் வாடி வருந்தினேன் என்று தொடங்கி பாடல் செஞ்சு நிறையா பாசுரம் எல்லாம் பாட ஆரம்பித்தார். அப்போ வடமொழிக்கு ஒப்பான வேதங்களுக்கு ஒப்பான நா நான்மாவர் அருளி செய்த ஆறு அங்கங்கள் போன்று பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூற்றறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் இன்னும் ஆறு திவ்ய நூல்களை அருளினார். அதனால் திருமங்கை ஆழ்வார்னு பெயர் பெற்றார். அப்போ பெரிய திருமொழி பாடல்களை ஏற்றும்போது இறைவன் கோயில் கொண்டருளிய திருப்பதிகளுக்கு தானே நேரில் சென்று வணங்கி திருப்பிரிதி முதல் திருக்கோஷ்டியூர் வரை பாசனம் பாடினார். எண்பத்தேழு திவ்ய தேசங்களுக்கு போய் பாடினார். ஒரு சமயம் காழிச்சீராம விண்ணகரன்ற இப்போ இருக்கிற சீர்காழி கிட்ட வரும்போது திருஞான சம்பந்தரோட சீடர்கள் இவரை தடுக்கிறதுக்கு முற்பட்டாங்க. அப்போ திருஞான சம்பந்தருக்கும் திருமங்கையாழ்வாருக்கும் வாதப்போர் மூண்டு திருஞான சம்பந்தர் கவித்திறனை காண்பிக்க சொல்ல ஆழ்வார் ஒரு குரலாய் என்று தொடங்கி அருகில் இருந்த காழிச்சீராம விண்ணகரம், அதாவது தாடாள பெருமாளை பற்றி பாட கேட்டு மகிழ்ந்து தன்னோட வேலையை அன்பளிப்பாக வழங்கி அவர் வணங்கி நின்றார். அதுக்கப்புறம் திருமங்கையாழ்வார் திருவாரங்க ஆணையின்படி அந்த பெருமானுக்கு மண்டபம், கோபுரம், விமானம், பிரகாரம் முதலிய பணிகளை செய்ய திருநாகையில் புத்த விகாரம் ஒன்றிருந்த பொற்சிலையை அதற்கு மேல் உச்சியில் சுழன்று வந்த இயந்திரத்தை வாழைத்தண்டுகளால் சிக்க வைத்து நிறுத்தி உட்புகுந்து ஈயத்தால் ஆகாதோ, விரும்பினால் ஆகாதோ, பூயத்தான் மிக்கதொரு பூதத்தால் ஆகாதோ, தேயத்தே பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ, மாயப்பொன் வேண்டுமோ மதித்தென்னை பண்ணுகைக்கே என்று அச்சிலை அலறியுமாறு அதன் தூய்மையை போக்கி சிலையின் பொன் கொண்டு அரங்கனோட திருப்பணிகளை குறைவரச் செய்தார். பின்னர் திருவரங்கனின் அனுமதியோடு திருக்குருகூர் சென்று அங்கிருந்த நம்மாழ்வாரின் அர்ச்சாமூர்த்தியை திருவரங்கத்துக்கு எழுந்தருளச் செய்து வேதங்களுக்கு இணையாக நம்மாழ்வார் முதலிய ஆழ்வார்களுக்கு அருளிச் செயல்களை அரங்கனின் திருமுன்பே இசைத்து அத்தியன திருவிழாவை நடத்தினார். இந்த பூவுலகில் நூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த இவர் இறுதியாக திருக்குறுங்குடி சென்று நம்பியை சில காலம் தொழுது குமுதவல்லியாருடன் திருநாடெய்தினார். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியிற் குறையலூர் காவலோன் வாழியே, நலந்திகழ் ஆயிரத்தெண்பத்து நாலுரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இலங்கழு கூட்டிருக்கையிரு மடலிந்தான் வாழியே, இம்மூன்றில் இரு நூற்று இருபத்தேழிந்தான் வாழியே, வளந்திகழும் குமுதவள்ளி மணவாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.